அப்படி இருந்தாலும் சரி, அந்த மழலை என்று சொல்லக்கூடிய குழந்தை பாக்கியம் எங்க அப்பா அம்மாவுக்கு இல்ல, பிறக்கவில்லை, குழந்தை பிறக்கல.
ஆமா. ஓஹோ, அப்பாவுக்கு தான் இல்லையா, உங்க அம்மாவுக்கு இல்லையா?
அப்பாவுக்கு வேற இருக்கு, அம்மாவுக்கு வேற இருக்குமா?
ஏம்மா, அப்பாவுக்குன்னு ஆம்பளை புள்ளம்மா, அம்மாவுக்குன்னா பொம்பளை புள்ள.
ஆ ஐயோ ஐயோ, என் அறிவு குழந்தை.
ஆ
அப்பாவுனா ஆம்பளை குழந்தையா, பொம்பளை பொம்பளை அம்மாவுக்கு.
சரி, ரெண்டு பேரும் புள்ள இல்லை.
ஏய், அது கிடையாது, குழந்தை என்பது இல்லை.
சரி,
அப்படி இல்லாத காரணத்தினாலே போகாத ஆலயங்கள் கிடையாது, செய்யாத தெய்வ வழிபாடுகள் கிடையாது, தான தர்மங்களை அத்தனையும் செய்து பார்த்தார்கள்.
புள்ள இல்லைன்னா கோயிலுக்கு போக கூடாதுமா.
ம்
அங்கே இதுக்கு போனோம், பிடி ஆஃபீஸுக்கு. அங்கே போட ஊசி நிறையா.
எந்த பெரிய எங்கடா போடுறாங்க?
மாட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனோமா.
இவர் எனக்கு மாட்டாசுபத்திரியா?
என்னம்மா உனக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
டேய், அங்க ஏன்டா போவோம்?
சரி மாமா,
ஹாஸ்பிட்டலுக்கு தான் போவோம். அப்படியா?
என்ன பின்ன எம்மா பசு மாடாங்க வந்து கண்ணு போடுறது இன்னும் அம்மா கிட்ட போனது தானே கண்ணு குழந்தை பிறந்துருக்குமே பின்ன.
என்ன பண்றாங்க ஐயா? அங்க போனா எப்படி?
அதை விளக்கமா சொல்லுவானு. ஐயோ ஐயோ வயசாகி போச்சு உனக்கு, எப்படி சொல்றது நான்? ஏமா தானே
நான் என்ன ஒரு பொம்பளைய மாட்டு ஆஸ்பத்திரி ஓட்டும் போய் பசு கண்ணு போட்டுருக்கா?
ஏமா மாடே கண்ணு போட வைக்கிறாங்க, உங்க அம்மா கண்ணு போட வைக்க மாட்டாங்களா?
தப்பு தப்பு
என்னம்மா நீ
நாதாரி பிறந்தது.
ஒப்பன் சரியில்லை.
மூடுவாய.
சரி போ.
அப்படி இல்லாத குழந்தை இல்லாத காரணத்தினாலே கடைசி முறையாக என்ன செய்தார்கள்?
சரி. ஆ
புத்திரகாமேட்டி யாகத்தை செய்ய துவங்கினார்கள்.
ஆ
அந்த புத்திரகாமேட்டி யாகத்திலே என்ன விடுத்தார்கள் தெரியுமா?
ஓஹோ. ஆ
சொர்ணம் என்றால் என்ன?
தங்கம் நகை.
நகை, அழகு, பொன், பொன்னை குறிக்கும்.
ம் ஆமா. ஓஹோ.
அப்பேற்பட்ட கழுத்திலே இருந்த பொன்மாதா நான் போட்டுக்கிறேன் பாரு, அது போல பொன்மாலையை அகற்றி சொல்ல போறியா?
ஆமா. ஆ சொல்ல மாட்டேன்.
அது அதை அகற்றி அந்த யாகத்திலே விடுத்து யாகத்தை செய்த பிறகு அந்த யாகத்திலே யான் பிறந்தேன்.
ஆ ஆ ஆஹா. ஐயா.
அந்த பொன்னை உருக்கி பிறந்தமையினால பொன்னுருகி பொன்னுருகி அப்படி என்று பெயரிட்டார்கள்.
ஆ ஆ பொன்னுருகி. ஆ ஆமா. டேய்.
அப்படி பெயரிடப்பட்டு நாளொரு பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து முட்டையிட்டு வீதியிலே நான் விளையாடுகிற பொழுது, தவந்து விளையாடுகிற பொழுது காலையிலே கதிரோனாகிய சூரியன் உதயமானால் அந்த ஒளி எப்படி வரும்?
ஆ ஆ ஓ, தவழ்ந்து விளையாடுறீங்க. ஆ ஆமா. பல பல பழம் தகதான் வருமா?
தகதகன்னு வரும்.
ஆமா.
அந்த ஒளி என் மீதிலே பட்டவுடன் தக தக தகவென்று ஜொலித்ததாம்.
ஓஹோ. உன் உடம்பெல்லாம்.
ஆமா, பொன்னுருகி பொன்மாலா அப்படி என்று பெயரிடப்பட்டு வளர்த்து அறுவை தருவை மங்கை மறந்து என்று சொல்லக்கூடிய பருவ காலத்தை அடைந்தேன்.
ஆ பொன்னுருகி. ஆ ஆ ஆ
மங்கை பருவம் என்றால் என்ன?
பருது பருது வந்துட்டீங்க அப்பா. இப்ப சொன்ன மணி தானே சொன்னான சொன்னா
ஒரு பெண்ணிற்கு மங்கை பருவம் என்றால் என்ன?
தெரியல அம்மா. அது தெரிஞ்சா நான் இந்த கேள்வி கேட்டிருப்பேன்.
கூட அக்கா தங்கச்சி பொந்துக்கிறாங்களா?
ஆ ஒண்டி கட்டம்மா, ஒரு புள்ள பிறந்துட்டாங்க வீட்டுக்கு.
ஆமா, அது உண்மைதான், உனக்கு தெரியாது, எதுவுமே இல்லை, ஒரே பையன் தான்.
ஆ ஆ தெரியாதும்மா, நான் ஒரே ஆளும்மா.
அதனால மங்கை பருவம் என்றால் ஒரு பெண்ணிற்கு திருமணம் செய்யக்கூடிய வயது.
ம். ஓஹோ.
அதாவது ருதுவாகிறாங்களே,
நீ இது ஆகிற நீ எதுவும் ஆக தேவையில்ல.
நான் நான் அதுக்குதான் அதை மச்சு மச்சு பேசுறேன். இவன் நீ எதனா ஒண்ணு கிளப்புவான்னு.
ஏமாத்து.
மஞ்சள் என் அக்கா தங்கச்சி கூட பிறந்து ஒரு மஞ்சள் நீர் சுத்தி இருந்தா அதுக்கு தெரிஞ்சிருக்கும் உனக்கு விளக்கம்.
ஆ ஆ பின்ன பின்ன உனக்கே தெரியுது.
ஏன்
என் கூட யாரும் போறாங்க நீ எப்படி தெரிஞ்சு சொல்லு பார்ப்போம்.
அதனால தான் இப்ப சொல்லி
தெரியாததுக்கு கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
மங்கை பருவம் என்றால் திருமணம் செய்யக்கூடிய வயதுடா.
ஓஹோ, சரி சரி.
என்ன அப்புறம் உங்ககிட்ட பேசினா நீ மடக்கி மடக்கி போடுவேன்.
நான் ஏன் போடுவேனா?
அப்படி அந்த வயது வந்த உடனே என்ன செய்தார்கள்?
ஆ
ஒவ்வொரு வீட்டிலேயும் அனைத்து தாய் தந்தைமார்களும் அந்த பருவத்தை அடைந்த உடனே ஆண் பிள்ளையா இருந்தாலும் பெண் பிள்ளையா இருந்தாலும் அதற்கு ஒரு திருமணத்தை செய்து வைத்து பார்க்க வேண்டும், கண்ணுக்கு அழகா பார்க்கணும் அப்படின்னு சொல்ற எண்ணம்.
ம் ஆமா. ஓஹோ. ஆ
அதே போல எங்க அப்பாவுக்கு வந்து எங்க அம்மாவுக்கு ஏற்பட்டது.
ஆசை வந்துடுது, பொண்ணு பருவத்து வந்துடுது.
ஆமா, ஏனென்றா நமக்கு ஆம்பளை புகழ்ல பிறக்கல, பிறந்தது யாகத்து மூலிய பொண்ணா பிறந்து போச்ச.
ஆ ஆமா.
யாராவது ஒரு நல்ல ஒரு மாப்பிள்ளைய ஒரு நாட்டு அரசனுக்கு கொடுத்து அதன் வயிற்றுல குழந்தை பிறந்தா இந்த நாட்டுக்கு அரசுரிமையாக்கலாம் அப்படி என்ற எண்ணத்தோடு என்னை அழைத்து, அம்மா திருமணம் செய்து கொள், உனக்கு திருமணம் செய்து வைக்கலாம்னு நினைக்கிறோம், நீ என்னம்மா சொல்ற அப்படின்னா நான் என்ன சொல்ல முடியுமா?
ஓஹோ. ஆ ஆமா. ஆ ஆ ஓஹோ. ஆ ஒன்றும் சொல்ல முடியாதுமா.
அப்பா பெரியவங்க சொல்லியிருக்காங்க, தாயின் சிறந்ததோர் கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க வாசகம் இல்லை என்று பழமொழி இருக்கிறது.
ஆ ஆ இல்லை, உண்மைதான்மா.
அவ்வாக்கியத்திற்கு இணங்க அப்பா அம்மா பேச்சு தட்டக்கூடாது அப்படி என்று இப்ப குடும்பாரு.
ஆ ஓஹோ. ஆ ஆ ஆ
ஒவ்வொரு வீட்டிலேயும் எந்த ஒரு பிள்ளை தாய் தந்தையுடைய வார்த்தையை கேட்டு நடக்கிறதோ அதற்கு எந்த ஒரு இதுவும் வராது, நல்ல சந்தோஷமா இருப்பான் இல்லையா?
ஆமா. ம் ஐயா. ஆமா.
தாய் தகப்பன் அடிக்கிறதும் உதைக்கிறதும் தண்ணி ஊத்தாத பிடிச்சி தள்ளுறதும் இது போல பண்ணா அது என்ன வந்து நடக்கும்னு தெரியாது, அது ஆண்டவனுக்கு அர்ப்பணம்.
ம் உண்மை. ஆமா.
அதனால வேண்டி எங்க அப்பா அம்மா பேச்சு தள்ளக்கூடாதுன்னு கல்யாணம் உங்க இஷ்டத்துக்கு நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ஆ ஓஹோ. ஆ ஆ ஆ
சொன்ன உடனே அம்மா எங்கள் இஷ்டத்திற்கு உன்னுடைய திருமணம் நடக்க கூடாது, உன்னுடைய இஷ்டத்துக்கு தான் திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொன்னா நான் என்ன சொல்ல முடியும்?
கூடாது. ஓஹோ. ஆ உண் ஆமா.
பெற்றவங்க நீங்க இருக்கிறீங்க, நான் எப்படி என் இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னா அது தப்பான வழியாச்சே அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது, அப்படி இல்லம்மா, இந்த அவனி ஐம்பத்தைந்து நாடு இருக்கிறது, இந்த நாட்டுக்கெல்லாம் நிருபத்தை எழுத போகிறேன்.
ஆ உண்மை. ஆ ஆ ஆமா. ஓஹோ.
இங்கு கலிங்க தேசத்திலே சுபாங்க சக்கரவர்த்தியுடைய மகளாக விளங்கக்கூடிய பொன்னூர் விநாயகத்துக்கு இச்சா சுயவர வேள்வி, இந்த வேள்வியிலே கலந்து கொள்ள வேண்டும்.
ஆ ஆ வேள்வி. ஆ ஆ
என் மகள் யாருக்கு அவருடைய திருக்கரத்தால் மாலை சூடுகிறாளோ, கண்ணுக்கு பிடித்த கணவனுக்கு மாலை சூடுகிறாளோ அது மணவனாக ஏற்றுக்கொள்வார் அப்படி என்று நிருபத்தை எழுத போறேன்னு சொன்னாங்க.
ஓஹோ. ஆமா. ம் ஆமா.
அப்படியே ஆகட்டும் சொன்னேன்.
ஓஹோ.
நிருபத்தை எழுதினார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஓஹோ.
அனைத்து நாட்டிற்கு சென்றது. அனைத்து நாட்டிலே இருந்து வரிசை வரிசையாக இங்கு வந்தார்கள் எங்க நாட்டுக்கு.
ஆ
அப்புறம் சொல்றவா சந்தானா பொன்னி அம்மம்மா நான் சாந்தே சல்வாதே பூந்தி நான் கந்த பரிமாளங்கள் விந்தாயாய் பூசிய, நான் கந்த பரிமாளங்கள் விந்தாயாய் பூசிய, கந்த பரிமளங்கள் விந்தாயாய் பூசிய, பந்தா முனிய தரி பந்தா முனிய வந்த. அப்படி அனைத்து நாட்டிலே இருந்து இளவரசர்கள் அரசர்கள் யானையின் மீதிலும் ஒட்டகத்தின் மீதிலும் குதிரையின் மீதிலும் ஓடி வந்தார்கள்.
ஆ வராங்க எல்லாம்.
அப்படி வந்து இதோ அமர்ந்திருக்கிறாங்க பாரு சேர் போட்டு.
ஆமா. ஆ
இந்த ராஜா சபையிலே இது போன்ற வரிசை வரிசையாக அமர்ந்து கொண்டிருந்தாங்க.
ஆ ஓஹோ, கூப்பிட்டாங்க.
என்னை எங்க அப்பா அம்மா கூப்பிட்டாங்க. அம்மா, அனைவரும் வந்து அமர்ந்து விட்டார்கள்.
ஆ ஆமா.
உன் கண்ணுக்கு பிடித்த கணவன் யாரோ?
ஆ யாரோ ஆ பொருளை விட ஆ
பெரியவங்க சொல்லுவாங்க, கைக்கு நிறைந்த பொருளை விட கண்ணுக்கு பிடித்த கணவனே உச்சிதம் சொல்லுவாங்க.
ஆமா.
அந்த வாக்கியத்திற்கிணங்க நீ எந்த கணவர் உனக்கு பிடிக்கிறதோ அந்த கணவருக்கு உன் திருக்கரத்தால் மாலை சூடி மன்னவராக ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொன்ன உடனே நான் என்ன பண்றேன்,
ஆ ஓஹோ, சொல்லிட்டாங்க அவன். ஆ டேய் டேய் பின்னாடா டேய்.
இந்த ராஜ சபையிலே அமர்ந்திருக்கும்படியான அரசர்களை எல்லாம் சுற்றி வளைத்து பார்த்து வந்தேன்.
ஆ ஆ ஆ பார்.
அப்படி பார்த்த பொழுது அப்பா ஒருவரை பார்த்த அவர் முகத்தை பார்த்தால் சூரியனை பழிக்கத்தக்கதாக இருந்தது.
ஆ
அவ்வளவு வடிவம் அழகு, தக தக தகவென்று நேரம் சொன்ன அது போல அவ்வளவு அழகான வடிவம், உருவம், அப்பேற்பட்ட அழகு.
ஓஹோ, ஆமா ஜொலிக்குது. ஓஹோ, ஆமா.
அவரை பார்த்த உடனே என் மனம் என்ன நினைக்குது, மணந்தால் இவரைத்தான் மணக்க வேண்டும், இவருக்குத்தான் மாலை சூட வேண்டும் அப்படி என்று என் கழுத்திலே இருந்த மாலையை எடுத்து சென்று அவருடைய கழுத்திலே அணிவித்தேன்.
ஆ ஆ ஆமா. ஓஹோ. ஆ ஆ ஆ பரவாயில்ல, உனக்கு பிடிச்ச ஆளுக்கு.
எப்படி எட்ட போனேன், இந்த அழகை அவரை பார்த்த உடனே இந்த மாலை கொண்டு போய்
ம் வாணா, என் முண்டாடி சஞ்சாரம் போடுவா, நீ வச்சுட்டு வந்துரு.
நீ போட்டுக்கலான்னு பாக்குறியா?
கேட்குற மாலை போட வர ஒன்னையா சமாளிக்க முடியலன்ற இன்னொன்று வேற. ஆ
நீ என்கிட்ட சொல்றியா உன் பொம்னாட்டிய பத்திய?
சொல்லு. நெக்ஸ்ட், அடுத்தது.
நெக்ஸ்ட். அப்படி மாலையை சூடினேன் அவருக்கு.
ஆ ஆமா.
அவருக்கு சூட்டிய உடனே என்ன நடந்தது?
ஆ
பக்கத்திலே அமர்ந்திருந்த அரசர்கள் எல்லாம் குபேர் என்று குப்பென்று எழுந்தார்கள்.
ஓஹோ, ஐயா.
இவர் காதில் அவர் பேசுறாரு, அவர் காதில் இவர் பேசுறாரு. இதுதான் இப்ப முணுமுணுத்து பேசுறாங்கன்னு சொல்றமே, குசு குசுன்னு பேசுறாங்க, அது இன்னும் தெரியல அப்படின்னு சொல்றாங்களே.
ஆ ஆமா. ஓஹோ. ஆ ம் எனக்கு தான் தெரியும்.
எப்படி?
கல்யாணம் ஆகி போச்சு, பார்ட்டி எங்க, ஓட்டரா பிரியாணியா, அதை பத்தி பேசியிருப்பாங்கம்மா.
அது கிடையாது.
ஐயோ ஐயோ. ஆ
என்ன பேசுறாங்கன்னு எனக்கு தெரியல.
ஆமா.
ஒருத்தருக்கு ஒருத்தர் ரகசியமாக பேசிக்கொண்டு எல்லோரும் எழுந்து வெளியே சென்று கொண்டிருக்கின்றார்கள்.
ஆ போறாங்க எல்லாம் கிளம்பி.
எல்லோரும் எந்தெந்த ரதத்துல வந்தாங்களோ அவங்க ரதத்துல கிளம்பி போயிடணும்.
ஓஹோ.
அப்படி எல்லோரும் சென்று விட்ட பிறகு பார்த்தா நான் மாலை சூடினேனே அந்த மகராசரும் அவரு கூட வந்த சேனாசேனைகளும் ரதங்களும் மட்டும் நின்று கொண்டிருந்தது.
ஆ ஆ ஆ ஓஹோ.
அப்படி நின்ற உடனே என்னை அழைத்தார்கள், தேர்தட்டிலே அமர்த்தினார்கள், ரதத்தை விடுத்தார்கள்.
ஆ ம் ஆமா. ஓஹோ.
ரதமானது எங்கே செல்கிறது?
ஆ
அத்திமா நகரம் அகஸ்தனாபுரி பட்டணத்தை சென்றடைந்தது.
வேகமா போகுது.
அப்படி சென்றடைந்த பொழுது அங்கு ராஜசபையை கூட்டினார்கள்.
ஆ ஆ
அந்த ராஜசபையிலே பெரியோர்கள் முன்னிலையிலே எனக்கும் அவருக்கும் நல்ல முறையோடு திருமணம் நடந்தேறியது.
ஆமா. ஆ பரவாயில்லையம்மா, நல்லபடியா முடிஞ்சு போச்சு.
நல்ல மாதிரியா திருமணம் நடந்து போச்சு.
ம்
அப்படி திருமணமான உடனே ஒரு புது மருமகள் ஒரு வீட்டுக்கு மருமகளா போறா ஒரு பெண்ணுன்னா உடனே பக்கம் அக்கம் பழக்கம் வராது.
ஆ ஆமா. வராது வராது.
அங்க கொஞ்ச நாள் குடும்பம்னா தான் அவங்க என்னத்துக்கு நாலு பேர்
நாலு பேர்ட்ட பழகணுமா? அக்கம் பக்கத்து பேருமா நாலு பேர்டா. ஐயோ, எதை சொன்னாலும் நம்ம குதிரைக்கு எனக்கு
நாதர் எத்த சொன்னாலும் சூச்சகமா சொல்றியடா நாதர்.
நாலு பேர் இருப்பாங்களே பழகணும்னு சொன்னேன் நானு.
பக்கத்துல இருக்கிறதுல இருக்கும்போது தான் இவங்க அத்தையா ஓணுமா மாமியா மா மாமனா ஓணுமா அப்படி முறை தெரியும்.
ஆ
அவங்க வீட்டுல பங்காளியா அங்காளின்னு தெரியும்.
ஆ.